நமது கண்ணுக்கு தெரிகிற உப்பை நாம் தின்னக்கூடாது என்று. உப்பு சாப்பிடக்கூடிய வஸ்துவானாலும் அதை ஜலத்திலே கரைத்து சாப்பிடலாம். வேறு தின்பண்டங்களிலே கலந்து அது நம்முடைய கண்ணுக்கு தெரியாதபடி பண்ணின பிறகு அந்த உப்பு பதார்த்தங்களை எல்லாம் சாப்பிடலாம். ஆனால் தனியாக உப்பை வைத்துக் கொண்டு கண்ணுக்கு எதிராக அதை கலந்து கொண்டு சாப்பிடுவது கூட கூடாது. தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே இந்த வரி இருக்கிறது. நகத்தாலே விண்டவை தாம் காணும் உப்பும் என்று. இந்த வரியிலே இரண்டு நிஷேதங்கள் சொல்கிறார். ஒன்று, நகத்தாலே விண்டவை, கையினுடைய நகத்தை வைத்து விண்ட வஸ்துக்கள் எதுவாக இருந்தாலும் காய் பழங்கள் முதலியவை கூட நகத்தாலே விண்ட காரணத்தினாலேயே அவை தோஷமடைகின்றன, அவற்றை சாப்பிடக்கூடாது என்பது ஒன்று. காணும் உப்பும் நம்முடைய கண்ணுக்கு தெரிகிற உப்பையும் சாப்பிடக்கூடாது என்று. அதற்காக இன்னொரு வச்சனத்தை நாம் பார்க்க போகிறோம். பிரத்யக்ஷலவணஸ்ய கோமாம்ச துல்லியதையா ஸ்புட நிஷேதாதி என்று. இந்த வச்சனம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், நாம் ஏற்கனவே பார்த்தோமே கீதா வியாக்கியான வியாக்கியானம் என்று, அதாவது கீதா பாஷ்யத்துக்கு வியாக்கியானம், கீதா பாஷ்ய தாத்பரிய சந்திரிகா என்பது தேசிகனுடைய கிரந்தம், அதிலே இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார்? பிரத்யக்ஷ லவணம் இருக்கிறதே, கண்ணுக்கு தெரிகிற உப்பு, அது மிகவும் நிஷித்தமானது. கோமாம்ச துல்லியத்தையா, பசு மாம்சத்துக்கு சமமாக அந்த அளவுக்கு ஸ்புடமாக நிஷேதாதி, ஸ்பஷ்டமாகவே நிஷேதம் பண்ணி இருக்கிறது ஸ்மிருதிகளிலே. அதை மிகவும் கர்ஹிதமாக மிகவும் தோஷவத்தாக சொல்லி இருக்கிறது. கோமாம்சத்துக்கு எவ்வளவு தோஷமோ அவ்வளவு தோஷம் காணும் உப்புக்கும் என்று அப்படி சொல்லி இருக்கிறபடியினாலே கூடாது என்று தாத்பரிய சந்திரிகை சொல்லுகிறது. பிரத்யக்ஷலவணம் யத்ர, இது ஸ்காந்த புராணம் என்கிறது. எத்தனையோ புராணங்கள் இதை பற்றி பேசுகின்றன. தக்ரம் வா விகிருதம் பவேத், இது பிரத்யக்ஷ லவணத்தோடு கூட இன்னொரு நிஷேத்த வஸ்துவை சேர்த்து சொல்லுகிறது. இந்த சாக்கிலே நாம் எவ்வளவு நிஷேத்த வஸ்துக்களை பற்றி தெரிந்து கொண்டோம் பாருங்கள். உப்பை கண்பட வைத்தாலோ அல்லது தயிர் கெட்டு போனாலோ, தயிர் சரியாக தோயாமல் திரிந்து போயிருந்ததாலோ அந்த அன்னதானம் அந்த இடத்துல ஸ்காந்த புராணத்துல எப்படி வருகிறது என்றால், அது ராட்சசனுக்கு போய் சேரும் என்று பிரம்மா ராட்சசனிடம் சொன்னார் என்று. சில சமயங்களிலே நாம் புண்ணியம் சம்பாதிப்பதற்காக அன்னதானம் என்று பண்ணுகிறோம். அதிலேயும் நாம் ரொம்பவும் ஜாகரூக்கர்களாக இருக்க வேண்டும்.